Reetha, இந்த சங்கீதாவை கண்டுபிடிக்காம விட மாட்டேன். சங்கீதா தொல்லை வர வர ரொம்ப ஓவராக போய்கிட்டு இருக்கு. கையெல்லாம் கூட முறுக்கி விட்டேன். கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவேன்.
எப்படி கண்டுபிடிப்ப?
இங்கே பாரு, சங்கீதாவோட வாய்ஸ் தான் நம்மகிட்ட சிக்கிருச்சு இல்லை, அந்த வாய்ஸை கொண்டு போயிட்டு எல்லா டிவி சேனலையும் கொடுக்க போகிறேன். அப்போ தான் சங்கீதா ஈஸியாக கண்டுபிடிச்சி கொடுப்பாங்க.
அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத வேலை. இந்த மாதிரி யாராவது சொன்னாங்கன்னா கண்டுக்காம தானே போவேன். இப்போ என்ன புதுசாக கண்டுபிடிக்கிறேன்?
கண்டுக்காம தான் போயிட்டு இருந்தேன் நான். ஆனால் அந்த சங்கீதா வந்து ஓவராக போயிட்டு இருக்கு. குழந்தை பிறந்தா கொடுத்துட்றதான், வச்சு வளர்த்துக்குதான். இதெல்லாம் என்ன பேச்சு? அப்படிப்பட்ட சங்கீதாவை எப்படி விடுறது? என்ன சாமி இது? கார் வாட்டர் பாட்டிலா? நல்லா இருக்கா?
உனக்கு வேற வேலை இல்லை.
வேற ஏய் என்ன நீ 2 வருஷமா இது வரைக்கும் அட்ரஸ் கொடுக்கல. 2 வருஷமா ப்ரௌனி கேட்டுக்கிட்டு இருக்கு. நானும் சும்மா கூட எடுத்துட்டு போ, அட்ரஸ் கொடுன்னா. சரி சாமி, அம்மா கூட இரு. நான் வந்து களத்தில் இறங்கி சங்கீதாவை கண்டுபிடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஏய், நீ கண்டுபிடிச்சி கிழிச்சதெல்லாம் போதும், ஆஃபர் என்னன்னு சொல்லிட்டு போ. நானும் வெட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
சேம் சேம் பப்பி ஷேம். நவரு ஆஃபரை பற்றி நான் சொல்லிட்டு போகிறப்போ. ஓகேங்க, ப்ரௌனிக்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு. லிமிடெட் ஆஃபர் தான். வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனி 500 பாக்ஸ் போட்டிருக்காங்க. Free delivery. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா chocolate free, brownie ball free. சாமி, நான் போய் சங்கீதாவை கண்டுபிடிச்சி வந்துடுறேன். ஓகேவா?